ஓம் நமோ நாராயணாய நமக. தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகே தன்னோ முருக பிரசோதயாத் சன்னோ சண்முக பிரசோதயாத். நான் எதற்காக இந்த பதிவை செய்ய போகிறேன் என்றதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். வருகின்ற ஒன்றாம் தேதி, அதாவது சண்டே அன்னைக்கு தைப்பூசம், பௌர்ணமியோட கூடிய தைப்பூசம் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் வந்து டக்குன்னு யோசித்து இந்த தைப்பூசத்தை உங்களுக்கு சொல்லலாம். ஏன்னா எப்போதுமே ஒரு ஒரு பூஜை செய்யறதுக்கு முந்தைய அதனுடைய வரலாறு, அதனுடைய பெருமை எல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு செஞ்சோம்னா அந்த பூஜையே ஒரு சிறப்பு. நம்மெல்லாம் நாங்கள்லாம் அந்த காலத்தில் ஏதோ சொல்கிறாங்க, எல்லாரோடையும் சேர்ந்து எல்லாம் வடை பாயசம் சாப்பிட்றது, இதுதான் நமக்கெல்லாம் தெரிஞ்சிச்சு, எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சு. அதனால தான் உங்களுக்கு இப்போ இந்த யூடியூப் வந்தோம்னா நிறையா பேர்த்துக்கு நிறையா விஷயம் தெரிஞ்சு தெரிய ஆரம்பித்து விட்டது. உங்களால் நானும் பலனடைகிறேன், என்னால் நீங்களும் பலனடைகிறேன். நம் நாம் இருவரும் இறைவன் அருளால் பலனடைகிறோம். ஓகே, வாருங்கள், கடைசி வரை பார்ப்போம். தைப்பூசம் என்பது தை மாத பௌர்ணமி மற்றும் பூச நட்சத்திரத்தில் இணையும் நாள். அசுரர்களை அழிக்க பார்வதி தேவியிடமிருந்து முருகன் ஞானவேல் பெற்றதை நினைவுபடுத்தும் ஒரு தமிழ் இந்து பண்டிகையாகும். என்னன்னு பார்த்தாங்கன்னா, அதனால தான் வேலுக்கு வந்து பூஜை செய்யணும். வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிட்டு, ஏன்னா அப்போ தான் சூரனையும் வீரனையும் வதைத்த வேல் அது. இதை வந்து தீய சக்திகளை வென் வென்ற வெற்றியின் திருநாளாகும். பக்தி, தியாகம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியின் அடையாளமாக அடையாளமாகவும் இது கொண்ட கொண்டாடப்படுகிறது. முருகனுக்கு காவடி எடுத்தல், அலகு குத்துதல் எல்லாமே ஒரு முக்கிய வழிபாடு. அது பழனியில் வந்து ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. ஏன் அப்படின்றது பார்த்தா தைப்பூசத்தின் முக்கிய முக்கிய என்னன்னு பார்த்தாங்கன்னா சூரசம்ஹாரம் அண்டு வேல் வாங்குதல். அசுரர்களை அழிப்பதற்காக பார்வதி தேவி முருகனுக்கு தெய்வீக வேலாயுதத்தை பூஜை பண்ணி தன்னுடைய தாய் சக்தியால் கொடுக்கக்கூடிய அந்த வேல். நம்ம அதுவே தெரியும், மூணு தேவியும் சேர்ந்து, முப்பெரும் தேவியும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து அந்த குழந்தைய வந்து அந்த முருகப்பெருமானுக்கு வந்து அது கொடுக்குறாங்க. அந்த அந்த நாள் தான் தைப்பூச நாளாம். பழனி பழனியில் ஏன் வந்து அது முக்கியம்னா, முருகப்பெருமாள் வந்து சூரபத்மனை வென்று உலகை காத்த தைப்பூச நிகழ்வு பழனி பழனி மலையுடன் நெருங்கிய தொடர்புடையதாக நாம் அனைவரும் கருத தெரியும் நமக்கு. அதாவது என்னென்னா, அகஸ்தியரின் சீடனான இடும்பன் முருகனின் கட்டளைப்படி சிவகிரி மலை மலைகளை காவடியாக தூக்கி வந்த தினம் தைப்பூசமாக கொண்டாடப்படுகிறது. அதான் அதனால தான் ஏன் காவடி தூக்குறாங்க அப்படின்னா, அது போல் பார்த்தாங்கன்னா சிவனும் பார்வதியும் நடனமாடிய நாளாம் தைப்பூச நாளில் வந்து சிவபெருமான் வந்து பார்வதி தேவியும், அதாவது ஒரு காஷ்மிக் நடனம், அது நம்ம பரதநாட்டியம் ஆடுறது இப்படி இப்படி வச்சு ஆடுவாங்க, அந்த மாதிரி ஒரு நடனம் ஆடியதாகவும் தேவர்கள் அனைவரும் கண்டு களித்ததாகவும் புராணங்கள் கூறுகின்றன. அதாவது என்னென்னா, இது என்ன ஒரு சயின்டிஃபிக் பிரகாரம் இந்த தைப்பூசத்தினுடைய முக்கியத்துவம் நம்ம எல்லாத்தையுமே அந்த காலத்தில் ஆறுபடை வீடுன்றது என்னத்துக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்த மோட்டிவேஷனில் நான் சொல்கிறேன். ஏன் ஆறுபடை வீடு வந்து வச்சுருக்கிறாங்கன்றதை நான் ஒரு அடுத்த மோட்டிவேஷன் கதையில் சொல்கிறேன். இது என்னென்னா, அந்த இதனுடைய சயின்ஸ் சயின்ஸ் பிரகாரம் என்னென்னா, தீயவையெல்லாம் வெல்லுதல். தைப்பூசம் தீமை தீமை மீது நன்மை பெற்று வெற்றியை உணர்த்துகிறது. அதாவது முருகனுக்கு விரதம் இருந்து நம்ம வந்து ஒரு அன்னைக்கு பார்த்தோங்கன்னா எல்லாமே நம்ம ஆன்மீகம்ன்ற என்னான்னு பார்த்தோங்கன்னா நம்மளை செம்மைப்படுத்துறதுக்கு தான் ஆன்மீகம்னே ஒன்று வச்சுருக்கிறாங்க. காவடி எடுத்தல் மற்றும் அலகு குத்துதல் மூலம் பக்தர்கள் தங்கள் நேர்த்திக்கடனை செய்கிறார்கள். அதனால தான் கடவுள் சொல்வார், எனக்காக நீங்கள் வந்து காவடி தூக்குறங்களா சரி, ஈஸியான வேலை, ஆனால் அந்த அலகு குத்துறதெல்லாம் செய்யாதங்க அப்படின்னு தான் இப்போ வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு, மலேசியா, சிங்கப்பூர், இலங்கையிலலாம் ரொம்ப சிரத்தையாக கொண்டாடுவாங்களாமா. அதனால தான் அந்த தைப்பூசத்தினால முருகனை வழிபட்டு பக்தர்கள் மனசில் உள்ள ப பயம், தடைகள் எல்லாம் நீங்கி ஞானத்தையும் தைரியத்தையும் தரும் அப்படின்றது சொல்லிக்கிறாங்க. அதனால தான் இந்த பார்வதியும் சிவபெருமானும் நடனம் ஆடினதுனால தான் பழனி மலையில் பழனிமலை அடிவாரத்தில் உள்ள பெரிய நாயகி அம்மன் கைலாசநாதருடன் ஒரு தனி கோவிலில் ரெண்டு பேரும் அருள் பாலி பாவி பாலிக்கின்றன. இக்கோயிலில் வந்து சிவன் அம்பாள் சந்நிதிக்கு நடுவில் முருகன் சந்நிதியும் அமைந்துள்ளது. அதான் பழனிக்கு போனாங்கன்னா நமக்கு தெரியும். கோவிலில் உள்ள பிரதான தெய்வமாக பெரியநாயகி அம்மனும் சிவனும் இருந்தாலும் பிரதான வாசல் மற்றும் கொடிமரம் ஆகியன முருகன் சந்நிதிக்கு எதிரே அமைந்துள்ளது. கோவிலுக்குள் வரும்போது முதலில் முருகனை தரிசித்த பிறகே அம்பாள் மற்றும் சிவனை தரிசிக்க வேண்டுமா. பார்த்துக்கங்க, என்னதான் தாய் தகப்பனாக இருந்தாலும் அவர் வந்து சூரனையும் வீரனையும் கொண்டு அந்த ம அந்த வேல் கொடுத்ததுனால தாயை வந்து கீ வச்சுக்கிட்டாராம். அதனால் காலப்போக்கில் இக்கோயிலில் பிரதான தெய்வமான முருகனே மாறினாராம். தைப்பூச விழாவிற்கான என்ன விழாவிற்கான முருகன் சந்நிதிக்கு எதிரே உள்ள கொடிமரத்திலே ஏற் ஏற்றப்படுகிறது. இதனால் தைப்பூச விழாவும் முருகப்பெருமானுக்கு உரிய விழாவாக மாறிப்போனதாம். தற்போது தைப்பூச விழா பெரியநாயகி அம்மன் கோவிலிலே நடத்தப்படுகிறது. தைப்பூச விழாவில் ஏழாம் நாளில் நடக்கும் தேரோட்டம் இந்த கோயிலிருந்து தான் புறப்பட்டு வீதி உலாவுமா. இதேபோல் பழனிமலையில் உள்ள கோவில் கோவிலில் அமைந்துள்ள தண்டாயுதபாணி சுவாமியும் அபிஷேக பிரியனான சிவனின் அம்சமாக திகழ்கிறது. இங்கு முருகனுக்கு தினமும் ஆறு முறை அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடத்தப்படுகிறதாம். இங்கே வந்து ஆண்டிக்கோலம், ராஜ ராஜ அலங்கார கோலத்தில் மட்டுமின்றி இன்னும் சில பல கோலங்களிலும் இவர் வந்து காட்சி அளிக்கிறாராம். தைப்பூசம் முருகனுக்குரிய வழிபாட்டு நாளாக மாறியது என்கிறது புராணங்கள். சக்தியின் அம்சமாகவும் முருகப்பெருமான் விளங்குவதால் தான் தைப்பூசம் இவருக்கு உரியதாக சொல்லப்படுகிறது. ஓகேவா? பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.